அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மாயின். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நபிமார்களின் தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நமக்கு பல்வேறு வகையான சிறப்பான செய்திகளை நமக்கு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி தருவான்.
கதாலிக் இப்ராஹிம் மலக்கூத்த சமாவாத் வல் அர்த். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வானுலக ரகசியங்களை, பூமியினுடைய ரகசியங்களை, வானத்துல எத்தனையோ ரகசியம் இருக்கு, இந்த பூமியில எத்தனையோ ரகசியம் இருக்கு. ஒரு நாள் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தா, கிளம்புங்க, என்னுடைய ரகசியங்களை பார்ப்பதற்காக நீங்கள் என்ன செய்யுங்கள், கிளம்புங்கள் அல்லாஹ் சொன்னான். கிளம்புனாங்க. கிளம்பி வந்தா ஒரு கடற்கரைக்கு வந்தாங்க. அந்த கடற்கரையில பார்த்தா ஒரு மனிதர் கடற்கரைக்கு வந்தாங்க. ஒரு மனிதர் தண்ணியில நடந்து போயிட்டு இருக்கிறார். நானும் உங்க கூட வரட்டான்னு கேட்டாங்க. வாங்க அப்படின்னு கூட்டு போனார் அவர். போனா கடைசியில அந்த கடல் வந்து ஒரு தீவுல இறங்குது. அந்த தீவு எப்படி இருக்குன்னு சொன்னா வெள்ள மாணிக்க கற்களால் தயாரான ஒரு தீவு. அதுக்கு ஒரு பள்ளிவாசல் இருந்தது. அது பச்சை மாணிக்கத்தால் தொழுகை இடம் இருந்தது. அந்த வெள்ளை மாணிக்கத்திலான அந்த தீவுல எது இருந்தது? பச்சை மாணிக்க. இப்ப பாருங்க, ஹாங்காங், சைனா, ஆஸ்திரேலியா போனா கடற்கரை முழுவதும் மாளிகையா இருக்குமா இல்லையாங்க? 60 மாடி பில்டிங், 80 மாடி பில்டிங்லாம் இருக்குமா இல்லையா? வைர பில்டிங்கே இருந்தது. அதுல தொழுகை இடம் பச்சை மாணிக்கத்திலான ஒரு தொழுகை இடம். அங்க தொழுதாங்க, அவங்களோடு சேர்ந்து தொழுதாங்க. தொழுது முடிச்ச உடனே வானத்திலிருந்து ஒரு ஆடு வந்து விழுந்தது. வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்தது. அந்த நெருப்பு ஆடை என்ன செய்ச்சு? சுட்டுட்டு. சுட்ட பிறகு சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட பிறகு அந்த நெருப்பை பார்த்து, அந்த ஆடை பார்த்து சொன்னாங்க, எலும்பு இருக்குல்ல, எலும்பு சூப்பிட்டு போட்டுருங்க, ஆடை அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு எழுந்துருன்னு சொன்னாங்க. உடனே அது எழுந்துருச்சு. இதுவும் அதிசயம் தானே. பிரமிச்சு போனாங்க. அப்புறம் என்ன செய்தாங்க, அப்படியே போனாங்க. ஒரு பாறைக்கு வந்தாங்க. அந்த பாறையில கம்பால ஒரு அடிச்சவொடனே தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. பாறையில தண்ணி வருமா? பாறை பூமியிலேயே போர் போட்டா என்ன செய்யாது? தண்ணி வராது. பாறையிலேயே தண்ணி வந்தது. ஆச்சரியப்பட்டாங்க. அந்த மனிதர் சொன்னாரு, இந்த இடத்துல தொழுவுங்க. இவ்வளவு நேரம் அல்லாஹ்வுடைய அதிசயத்தை பாத்தீங்களே, அல்லாஹ்வுடைய வல்லமையை பாத்தீங்களே, அந்த வல்லமையை பாருங்க, அல்லாஹ்வுக்கு என்ன செய்யுங்க, தொழுவுங்க. தொழுவும் போது தனியா தொழுவுங்க. என்னைக்குமே கூட்டத்தோடு இருக்கும்போது நம்முடைய அமலுக்கு நிறைய பேர் இருப்பான். அதனால அல்லாஹ்வை நீங்கள் வணங்கும் பொழுது படைப்பினங்களை விட்டு தனியா என்ன செய்யுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவம் இருக்கிறதுக்கு ஹிரா மலை நாங்க தனியா கூட இருக்கும் பஞ்சாயத்து இருக்க வேண்டியது, தொழ வேண்டியது அங்கதானே இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் யாருக்கு எடுக்க? இந்த உலகத்துக்கு அழகான வழிமுறை. எல்லா ஞானிகளும் எங்க மிருகங்கள் இருக்கக்கூடிய காட்டுக்கு போய் தான் தவம் இருந்தாங்க. இப்ப அது மாதிரி நீங்க படைப்பின அல்லாஹ்வுடைய படைத்தவனை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு படைத்தவன் தான் பேச்சு துணையா வச்சுக்கோங்க, படைப்பினங்களை விட்டு விலகிருங்கள் சொன்னார்.
நான் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் நோன்பு திறப்பேன், வருஷம் ஃபுல்லா நோன்பா இருப்பேன். இன்னைக்கு நான் உங்களோட என்ன செய்ய சாப்பிட்டதா, இன்னைக்கு ஒரு நாள் தான் வருஷத்துல நான் நோம்பு சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இந்த இடத்துல நீங்க எவ்வளவு நாளா அல்லாஹ் வணங்குறீங்க? 400 வருஷமா அந்த இடத்துல வணங்கு, இந்த இவரை பாக்குறதுக்கு தான் அல்லாஹ் அனுப்பியே இருக்கான். அதிசயத்தை காண்பீர்கள் தான் அல்லாஹ் சொன்னா. 400 வருஷம் சொல்லிட்டு அந்த மனிதர் சொன்னாரு, எனக்கு ஒரு கேள்விப்பட்ட ஒரு செய்தி, இப்ராஹிம் நபின்னு ஒரு ஆள் இருக்காங்களாம், அவங்க அல்லாஹ்வுடைய நேசர் என்று அல்லாஹ் அவரை ஆக்கியிருக்காங்களாம். ஆண்டவன் நான் துவா செய்துட்டே இருக்கேன், ஆண்டவா அந்த இறை நேசரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு நாள் என்ன சந்திக்கிற பாக்கியத்தை கொடுன்னு அல்லாட்ட துவா செய்துக்கிட்டே இருக்கேன். இப்ராஹிம் தான் நான் சொன்னாங்க. நீங்க யாருக்காக இவ்வளவு நாளா துவா செய்துட்டு இருக்கீங்களோ அந்த இப்ராஹிம் நபி யாரு தான்? அல்லாஹ்வுடைய நேசர் நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே அங்கேயே, ஏன்னா அவங்களோடு ஒண்ணு சேருக்கு தானே அந்த துவா செய்தாங்க. யா அல்லாஹ் அவங்கள நான் அவங்களோட நான் சந்திச்சுட்டேன், இனி அவங்க முன்னிலையிலேயே மூத்தாக்கிறேன்னு அவர் மூத்தாயிட்டாங்க. அதுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப நாளா வணங்கினாங்க அந்த இடத்துல. வணங்கி முடிச்ச பிறகு அல்லாஹ் சொன்னா, இந்த இடத்த விட்டு போங்க, இன்னும் நிறைய பெரிய பெரிய அத்தாட்சியை எல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன், கிளம்புங்கன்னு அல்லாஹ் சொன்னான். போயிட்டே இருந்தாங்க. இவங்க போகும்போது ஒரு இடத்துல ஒரு சத்தம் கேட்குது, லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் கலீலுல்லா, இப்ராஹிம் கலீலுர் ரஹ்மான், அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரஹ்மானுடைய நேசரா இருக்கிறார்கள் என்று ஒரு மனிதர் சொல்லக்கூடிய சவுண்டு கேக்குது. அந்த சவுண்டு கேட்டவொடனே என்ன செய்தாங்க, அது பக்கத்துல போனாங்க. இவர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்ன உடனே வலைக்கும் சலாம் யா கலீலுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய நேசரே உங்களுக்கு சாந்தி உண்டாக, என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டாங்க. அல்லாஹ் எனக்கு ஒரு மெசேஜ் தந்திருந்தான், உங்க ஏரியாவை கடந்து செல்லக்கூடியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் இருப்பான், வேற யாரும் இந்த இடத்துக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் நீங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் கண்டுபிடிச்சு பதில் சொன்னேன். நீங்க எவ்வளவு நாளா அந்த இடத்துல வணங்குறீங்க? 500 வருஷமா நான் நினைச்சிட்டு இந்த இடத்துல வணங்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அதையும் தாண்டி போனாங்க. போனா போற வழியில ஒரு தவளையினுடைய தஸ்பீ சத்தத்தை கேட்டார்கள். அதுக்கு போய் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொன்னாங்க. அது வலைக்கும் சலாம் யா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் பதில் சொல்லு. என்ன இப்ராஹிம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அது சொல்லிச்சு, அல்லாஹ் எனக்கு சொன்னா இந்த இடத்தை கிராஸ் பண்ணி போறவங்க இப்ராஹிம் நபி தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. நீங்க எவ்வளவு நாளா அந்த இடத்துல வணங்குறீங்க கேட்டாங்க. 2000 வருஷமா நான் நினைச்சிட்டு இந்த இடத்துல வணங்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அப்புறம் அதையும் தாண்டி போனாங்க. போனா ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. அவர் என்ன செய்யிட்டு இருக்க, இப்ப தஸ்பீ செய்யிட்டு இருக்க சத்தத்தை கேட்டாங்க. அவரும் அஸ்ஸலாமு அலைக்கும், அவரு வலைக்கும் சலாம் யா இப்ராஹிம் அப்படின்னாரு. நான் யாருங்க உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? இந்த இடத்துக்கு வர்றவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் நல்லா எனக்கு சொன்னான். நீங்க யார்? ஒரு பிரம்மாண்டமான படைப்பா இருக்கீங்க, உங்களை மாதிரி இவ்வளவு பிரம்மாண்டமான ஆளை பார்த்தது இல்லையே, நீங்க மனுஷனா அல்லது அல்லாஹ்வுடைய பிரம்மாண்டமான ஜின்னா? அவங்க சொன்னாங்க, நான் மனுஷனும் இல்லை ஜின்னும் இல்லை, நான் ஒரு வானவர். நான் பெரிய அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ்வுடைய ராஜாங்க இருக்கக்கூடிய சிம்மாசனம் இருக்கு பத்திலா, அங்க ஒரு 70,000 ஸ்கிரீன் இருக்கும். அந்த 70,000 ஸ்கிரீனுக்கு பக்கத்துல பாதுகாப்புக்காக சாட்டப்பட்ட வானவர்ல ஒரு ஆளு. எனக்கு என்ன இங்க அல்லாஹ் உலகத்துல கொண்டு போட்டான் அப்படின்னா, என்னை விட ஒரு வானவர் ஒரு தஸ்பீகில முந்திட்டார்.
அங்க யார் தஸ்பீகில ஒரு ஆள் பின்னுக்கு போயிட்டாங்களோ அவங்க கீழே இறக்கப்பட்டு விடுவாங்க. என்னை விட ஒரு வானவர் ஒரு தஸ்பீகில முந்திட்டார், அதிகமா சொல்லிட்டார் அல்ல, அதனால என் ரெக்கையை ஒடிச்சு என்னைய பூமியில கொண்டு இறக்கி என்னை எங்க நினைச்சிட்ட வணங்க சொல்லிட்டான். எவ்வளவு நாளா வணங்கிட்டு இருக்கீங்க? 1000 வருஷமா வணங்கிட்டு இருக்கீங்க. அல்லாட்ட துவா செய்யுங்க, என்னைய பழைய நிலைமைக்கு அல்லாஹ் உயர்த்தி வானுலகத்துல நான் இருந்த அல்லாஹ்வுடைய அந்த திரைக்கு பக்கத்திலே நான் இருந்து தஸ்பீஹ் செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு பதவி உயர்வு கிடைக்கணும். நீங்க அல்லாட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை பண்ணாங்க. அல்லாஹ் அந்த துவாவை ஏத்து அந்த உயர்ந்த நிலைக்கு அந்த வானவர் உயர்ந்துட்டார். போகும்போது அந்த வானவர் சொன்னாரு, அல்லாஹ்வுடைய உத்தரவு, உங்க துவாவினால எனக்கு இப்ப இழந்த பதவி திரும்ப கிடைச்சிருச்சு. கியாமத்து நாள் வரைக்கும் நான் என்ன தஸ்பீஹ் செய்யணும் அந்த தஸ்பீஹுடைய நன்மை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான்.
உண்மையானவர்களே, இந்த விஷயத்தை எழுதிட்டு அப்துல் ரஹ்மான் சபூரி தன்னுடைய கிதாப்ல அட்டகாசமான ஒரு செய்தி அங்க அடுத்து சொல்வார் பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த வானுலக ரகசியத்தை அல்லாஹ் பூமியுடைய ரகசியத்தை அல்லாஹ் காட்டினா நல்லா குர்ஆன்ல சொல்றாங்க. அந்த ரகசியத்தை பார்க்க போகும்போது ஒரு 4 உயிரினங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல வந்துச்சான். ஒண்ணு பாம்பு, ஒண்ணு சூரியன், ஒண்ணு தண்ணி, ஒண்ணு காற்று. இந்த 4 வந்து சொல்லிச்சான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நான் அதாவது சூரியன் சொல்லிச்சான், நான் ராத்திரி பகலா ஓடிக்கிட்டே இருக்கேன். சூரியன் பாருங்க, இன்னைக்கு நமக்கு நைட் ஆயிட்டுனா அமெரிக்கால காலையில சுப உதிச்சிரும். இரவு பகலா ஓடிட்டு தானங்க இருக்கு சூரியன். அப்ப சூரியன் சொல்லிச்சான், அல்லாட்ட போய் சொல்லுங்க, நான் நைட்டும் ஓடிக்கிட்டே இருக்கேன் பகலும் ஓடிக்கிட்டே இருக்கேன், ரெஸ்ட் இல்லாம. நான் என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு டயத்து மட்டும் தான் என்ன செய்யணும், பகல் மட்டும் ஓடணும், அல்ல நைட் இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாட்ட போய் சொல்லுங்க. காத்து சொல்லிச்சான், நீங்க போய் சொல்லுங்க அல்லாட்ட, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, எப்பவும் பார்த்தாலும் ஆகாயத்துல நான் அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு, காத்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும், எனக்கு ஆகாயத்துல நான் வந்து அசைஞ்சுக்கிட்டே இருக்கணும், எனக்கு காற்று வீசப்பட்டுக்கிட்டே இருக்கணும், எனக்கு ரெஸ்டே இல்லை, எனக்கு ரெஸ்ட் கிடைக்கிறதுக்கு அல்லாட்ட கேளுங்க.
தண்ணி சொல்லிச்சான், நீங்க அல்லாட்ட போய் சொல்லுங்க, எனக்கு தண்ணி ஒரு இடத்துல எனக்கு சரிபடவே இல்லாம ஒவ்வொரு இடமா நான் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு, எனக்கு ஒரு இடத்துல மட்டுமே நிலையா இருக்கணும், அல்லாட்ட போய் சொல்லுங்க. பாம்பு சொல்லிச்சான், நீங்க அல்லாட்ட சொல்லுங்க, நான் ஒரே இடத்துல இல்லாம ஒரே ஊர் சுத்திக்கிட்டே இருக்கேன், நைட்டு ஒரே பூமி வானம், பாம்பு பாருங்க ஒரே இடத்துல இருக்காது, ரவுண்ட்ஸ்லயே இருக்கும், எனக்கு என்ன செய்யணும், ஒரே இடத்துல இருக்கணும். ரெண்டாவது நான் பறக்கணும், இது அல்லாட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல வந்து சொல்லிட்டு போயிடுச்சு நாளும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வவ்வால் வந்து சொல்லிச்சான், தப்பி தவறி இந்த நாளையும் அல்லாட்ட போய் சொல்லிடாதீங்க, ஏன்னா இந்த நாளினுடைய ஓட்டங்கள் தான் இந்த பூமியினுடைய நன்மை, இந்த உலகத்தினுடைய நன்மையே எதுலதான் இருக்கு, இந்த நாளினுடைய ஓட்டத்துலதான் எதே இருக்கு. சூரியன் இரவு பகலா ஓடிட்டே இருந்தா தான் உலகம் இயங்கிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னு வைங்க, இரவுல இருந்து பகல வித்தியாசமே என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. சூரியன் ஓடிக்கிட்டே இருக்கணும். வஷம்சு தஜ்ரீ லி முஸ்தகரில்லஹா, சூரியன் ஓடிக்கொண்டே இருக்கிறது அதனுடைய ஓடு பாதைகளில். அல்லாஹ் சொல்றானா இல்லையா?
அதனால சொல்லிடாதீங்க, அதுதான் உலகத்தின் நன்மை. பாம்பு பாத்தீங்களா, ஒரே இடத்துல பாம்பு இருந்துட்டுன்னா அந்த இடமே என்ன, பாம்பு ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடத்துல ஆபத்து ஏற்படும். பாம்பு பறந்தால் உலகத்துக்கே ஆபத்து. எங்கெல்லாம் போனோம் அங்கெல்லாம் அந்த பாம்பு பறந்து பறந்து நம்மளை கொண்டு வராது. ஒரே இடத்துல இருந்தாலும் ஆபத்து, அது போயிட்டே இருக்கணும். அடிக்க போனா ஓடிடுது இல்லைங்க. அதனால பாம்பு ஒரே இடத்துல இருந்தாலும் அந்த இடம் நாசமா கராபா போயிரும். அது பறந்து போனாலும் உலகத்துக்கே நாசமா போயிரும். அதனால அதை பத்தி சொல்லாதீங்க. காற்று இருக்கு பாத்தீங்களா, அது அடிச்சுக்கிட்டே இருக்கும். காத்து அடிக்கலைன்னா விளைச்சலே ஏற்படாது. காத்து அடிக்கலைன்னா என்ன ஏற்படாது, உலகத்துல தாவரமே ஏற்படாது. அதனால உலகத்தை விவசாயத்தை என்ன சாப்பிட முடியும்? அதனால நீங்க அதுக்கு தலைவீதி அதான். தண்ணி ஒரே இடத்திலேயே இருந்தால் இன்னொரு இடத்துக்கு போகலன்னா எந்த இடத்துக்கு தண்ணி போகலையோ அந்த ஊரே அழிஞ்சிரும். மழை வரலன்னா எத்தனையோ ஊர்ல பட்டினியில இறந்து போயிடறாங்க. பஞ்சம் வரலன்னா மழை வரலன்னா அந்த ஊரே அழிஞ்சு போயிருதா இல்லையா? அப்போ தண்ணி ஒரே இடத்துல இருந்தால் எங்க தண்ணி போகலையோ அந்த இடமெல்லாம் என்ன ஆயிரும், நாசமா போயிடும். அதனால இந்த நாளையும் சொல்லாதீங்க. எப்படியோ தெரிஞ்சு போச்சு இந்த நாளுக்கும் இந்த வவ்வாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல அல்லாட்ட சொல்ல விடாம கேன்சல் பண்ணி கோல் சொல்லிட்டுன்னு சொல்லி கோல் சொல்லி சில விஷயத்த நல்ல விஷயத்த சொல்லி தானே ஆகணும். உடனே சூரியன் சொல்லிச்சான், அப்படியா சொல்லிச்சு, நான் என்ன பண்ற பாரு, அது என்னுடைய வெப்பத்தால, சூரியன் வெப்பம் இருக்கா இல்லையா, என் வெப்பத்தால அந்த வவ்வால கரிக்கிறேன் பாரு. தண்ணி சொல்லிச்சான், வரட்டு ஏன்ட்ட நான் முக்கிறேன் பாரு, மூழ்கி அடிச்சு கொள்றேன் பாரு. காத்து சொல்லிச்சான், நான் அதை தூக்கி அடிவானத்துல தூக்கி வீசிடுறேன் பார். பாம்பு சொல்லிச்சான், என் விஷத்தால நான் கொல்றேன் பாரு அதை. உடனே அல்லாட்ட முறையிட்டுச்சான், ஆண்டவனே இந்த நாளுடைய ஓட்டத்தையும் உன்னுடைய படைப்பின் அதிசயமாக இந்த உலகத்தினுடைய நன்மையாகத்தான் வச்சிருக்க. இந்த நாலு ஓட்டத்தையும் நிறுத்துறதுக்காக நபிகிட்ட போய் புகார் பண்ணுச்சு, நான் அது வேண்டான்னு சொல்லிட்டேன், அதுலதான் நன்மை இருக்கு, அல்லாஹ்வுடைய வல்லமையே அதுலதான் இருக்குன்னு நான் சொன்னேன். என்னைய மிரட்டி இருக்கு இந்த நாளுன்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொன்னானா, கவலைப்படாத, ஒண்ணும் பண்ண முடியாது, சூரியன் உன்னை என்ன செய்ய முடியாது, கரிக்க முடியாது. ஏன்? நீ வெளியே பறக்கிறதே சூரியன் மறைஞ்ச பிறகுதான் நீ வெளியே பறப்ப. வௌவால் பாருங்க, சூரியன் மறைஞ்ச பிறகுதான் என்ன செய்யும், திடீர்னு வௌவால் பறந்து வரும், மகரி பிறகுதான் பறந்து வரும், அதுக்கு ஒரு நாள் கண்ணு தெரியாது. அதனால அது வெப்பம் இருக்கிற வரைக்கும் உனக்கு என்ன செய்யாது, வெளியே உனக்கு ஆபத்தே கிடையாது, உன்னை கரிக்க முடியாது. காற்று வந்து உன்னை என்ன தூக்கி அடிவானத்துல வீசினுமா? உனக்கு ரெக்கையே நம்ம கொடுக்கல, ரெக்கை இருந்தா தானே உன்னை தூக்கி அடிக்கும். உன்னுடைய சதையிலேயே ரெக்கையை ஆக்கியிருக்கோம், எதை ஆக்கியிருக்கோம்? உன்னுடைய கறி மாமிசத்திலேயே உனக்கு ரெக்கையை தந்திருக்கும். அதனால காத்து அடிச்ச உனக்கு பலம் தான் கூடுமே தவிர ரெக்கை இருந்தா தான் தூக்கி வீசிடும் உன்னைய, ஒண்ணும் பண்ண முடியாது. அது மாதிரி ஒண்ணு ஒன்னா சொல்லுச்சு. தண்ணி வந்து வரட்டும் உன்னை மூழ்கி அடிக்குன்னு சொல்லிச்சா, தண்ணி உனக்கு தேவையே இல்லை. வௌவாலுக்கு என்ன உண்டு? மார்பு உண்டு. வௌவாலுக்கு என்ன இருக்கு? உயிரினங்கள்லயே வௌவாலையா இப்ராஹிம் அலை ஈசா அலைஹிஸ்ஸலாம் மண்ணில இருந்து படைச்சாங்க. வௌவால் சிரிக்கும், வௌவாலுக்கு மார்பு உண்டு. ஒரு மார்பில் தண்ணி சுரக்கும், ஒரு மார்பில் பால் சுரக்கும். அதனால தண்ணிட்ட நீ போனா தானே உன்னை அது மூழ்கடிக்கும். தண்ணி தேவையே இல்லை உனக்கு.
நாம காப்பாத்திடுவோம். அல்லாஹ் அங்க படைச்சிருக்கான். பாம்பு என்ன செய்யுமோ? விஷத்தால கொள்ளுமா? உன்னுடைய சிறுநீர் தான் அதுக்கு விஷம். நீ சிறுநீர் கழிச்சாலே அந்த இடத்த விட்டு பாம்பு ஓடிரும். வவ்வால் சிறுநீர் கழிக்கிற இடத்துல எது இருக்காது? பாம்பு இருக்காது. அதனால உன்னுடைய சிறுநீர் நம்ம விஷமா வச்சிருக்கோம், நீ கவலைப்படாத. பாத்தீங்களா? இந்த மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்த அதிசயங்கள் நிறைய.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரையும் குடும்பத்தையும் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு அமல் தான் ஹஜ்ஜு பயணம். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நிறைய அவார்டு அல்லாஹ் குர்ஆன்ல கொடுக்குறான். இன்ன இப்ராஹிம் உம்மத்தம் வாஹிதா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிறந்த கல்வி தந்தைங்கிறான் அல்லாஹ். சில பேருக்கு வந்து சிறந்த நல்ல ஆசிரியர்னு விருது கொடுப்பாங்களா இல்லையா? அதே மாதிரி குர்ஆன்ல நல்லாசிரியர்ங்கிற விருது வந்து அரசாங்கம் வழங்குறதுக்கும் அல்லாஹ் வழங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? உலகத்துல உள்ள எல்லா நபிமார்களும் ஆசிரியர்கள் தான். சொன்னாங்களே, நான் உங்களுக்கு ஒரு ஆசானாக ஆசிரியனாக அனுப்பப்பட்டிருக்கிறேன்னு சொன்னாங்களா இல்ல? மெசேஜ் மக்களுக்கு அல்லாஹ்வுடைய மெசேஜ் கொடுக்குறவங்க தானங்க ஆசான். அதுல இன்ன இப்ராஹீம உம்மத்தம் வாஹிதா, உம்மத்தம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிறந்த நல்லாசிரியராக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எவ்வளவு அழகான விருது பார்த்தீங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் இமாமாக ஆக்கியிருக்கிறோம், தலைவர். இன்னைக்கு நமக்கெல்லாம் எலெக்ஷன்ல நின்று ஓட்டுங்கிறது எவ்வளவு விஷயம். இன்னே ஜாயிலுக்குல் நாசி இமாமா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே உங்களை நாம் தலைவராக இமாமாக ஆக்கியிருக்கிறோம். அல்லாஹ் என் பிள்ளைகளுக்கும் என்னுடைய சந்ததிக்கும் அந்த பாக்கியத்தை கொடுன்னு கேட்டாங்க. சொன்னா அல்லாஹ் சொன்னா கலிமா சொன்னவங்களா இருந்தா அந்த போஸ்டிங் நம்ம கொடுப்போம்னு சொன்னா அல்லாஹ். பாருங்க, அவங்க பிள்ளைகள் இசாக் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவங்களுடைய பிள்ளைங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவங்க பிள்ளைங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நபி, ஆக ஒரு நபிமார்களுடைய பாரம்பரியம். இன்னைக்கு பாருங்க, பேரன், கொள்ளு பேரன், எள்ளு பேரன் எல்லாமே நபியா இருக்கிறது ஒரு சாதாரணமான லக்கியாங்க. அது 4 தலைமுறையும் நபி. என்னையும் சிலையை வணங்குவதிலிருந்து காப்பாத்து. நம்ம எப்படி நம்ம கொள்கை இருக்கணும், ஏகத்துவ கொள்கைங்கிறது எப்படி இருக்கணும், துவாவே கேட்டாங்க. இன்னொரு துவா கேட்டாங்க, அல்லாஹ் ரப்பி ஹப்லி ஹுக்கும வாலிஹிக்கினி பிசாலிஹின், அல்லாஹ் எனக்கு ஞானத்தை கொடு, என்னை நல்லடியார்கள் கூட்டத்துல சேர்த்து. இதெல்லாம் நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமா கற்றுத்தர. இப்படி எல்லாம் துவா கேட்கணும். அது காணத்திலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய எடுத்து நடக்க வேண்டிய எக்ஸாம்பிள், நமூனா, முன்மாதிரி நிறைய இருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. இன்னொரு இடத்துல அல்ல மண்டையில குட்டுற மாதிரி ஒரு இடத்துல சொல்லி காட்டுவான், உம யர்கப மில்லத் இப்ராஹிம் இல்லா மன் சபிக நப்சா, மடப்பயலை தவிர, தன்னையே அறியாத மடையனை தவிர இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கொள்கையை வெறுக்க மாட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து கொள்கையை எவன் புறக்கணிக்கிறானோ அவன் தன்னையே அறியாத முட்டாள். எவ்வளவு மண்டையில் குட்டுற மாதிரி பேசுறான் பாத்தீங்களா? உலகத்தில் உள்ள எல்லா கிறிஸ்துவர்களும் உரிமை கொண்டாடினார்கள், எங்கள் இப்ராஹிம் நபி எங்கள் நபி.
உலகத்தில் வந்த எல்லா யூதர்களும் உரிமை கொண்டாடினார்கள், இப்ராஹீம் நபி எங்கள் நபி. மக்காவில் இருந்த மக்காவை சார்ந்த சிலைகளை வணங்கி கொண்டிருந்த அரபிகள் இப்ராஹீம் நபி எங்கள் நபி. அல்லாஹ் சொல்றான், மாக்கான இப்ராஹிம் யகூதியன், யூதர்களே நீங்க உரிமை கொண்டாடுற அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யூதரும் அல்ல. கிறிஸ்தவர்களே நீ உரிமை கொண்டாடுறீங்களே, அவங்க இப்ராஹிம் நபி கிறிஸ்தவரும் அல்ல. அரபிகளை சிலை வணங்கக்கூடியவர்களே நீங்க எங்க நபியை தான் சொல்றீங்களே, உங்க நபி சிலை உங்க நபியும் கிடையாது. வலாக்கின் கான் ஹனீஃப முஸ்லிமா, ஒரு சத்தியத்தையே சாய்ந்த ஒரு கொள்கைவாதி என்று அல்லாஹ் என்ன செய்யறான், ஹனீஃபா. ஒரு அவார்டு தானங்க அது, சத்தியத்தை சார்ந்த கொள்கைவாதி ஒரு அவார்டு தானே அது. நல்லாசிரியருங்கிறது அவார்டு. இன்னொரு இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் நேசராக ஆக்கி கொண்டார். எவ்வளவு பெரியது, கலீலுல்லா வத்தகல்லா இப்ராஹிம கலீலா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ்வுடைய நேசராக ஆக்கணும். எவ்வளவு பெரிய அவார்டு. உலகத்திலேயே நெருப்பு என்பது கரிக்கும், நெருப்பு என்பது கரிக்கும், அதுதான் நெருப்பின் இயல்பு. உலகத்திலே ஒரே ஒரு சமயம் நெருப்பு படைக்கப்பட்டதிலிருந்து நெருப்பு ஐசாக மாறினது ஒரே ஒரு சமயம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல இருக்கும்போது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல இருக்கும்போது உலகத்துல அன்னைக்கு நெருப்பை பார்த்தே அல்லாஹ்வுடைய ஆர்டர், யா நாரு கூனி பர்தம் வஸ்ஸலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது நீ ஏசியா கூலா இருக்கணும். உலகத்துல உள்ள யாரெல்லாம் அன்னைக்கு அடுப்புல சமையல் பண்ணி சாப்பிட்டு இருந்தாங்களோ அவ்வளவு பேருக்கு அன்னைக்கு அடுப்பு எரியவே இல்லையா. யாரெல்லாம் அன்னைக்கு அடுப்புல போட்டிருந்தாங்க அன்னைக்கு ஒரு நாள் உலகத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போட்ட உத்தரவு இல்ல, உலகத்துல அத்தனை யாரும் அன்னைக்கு சமையல் நடக்கவே இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்த நம்ரூத் அரசன் மேல இருந்து பாக்குறான் என்ன நடக்குது, இப்ராஹிம் சாம்பல் ஆயிட்டார். மேல இருந்து பார்த்தா வானவரோடுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அல்லாம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வேற ஒரு பட்டை கொண்டு வந்து சொர்க்கத்து கல்யாண வீட்டுல மாப்பிள்ளை சேர் கொண்டு வருவாங்களே இல்லையா, மாப்பிள்ளை சேர் கல்யாண வீட்டுல மாப்பிள்ளை சேர் பொம்பளை பொண்ணு சேர்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதுக்கு ரேட்டு ஜாஸ்தி, விஐபி சேர். சொர்க்கத்தினுடைய ஒரு விஐபி சேரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து எங்க ஒரு பட்டு சட்டையும் கொண்டு வந்து நெருப்புல உட்கார வச்சு அவங்க கூட இருந்து பர்சனலா உரையாற்றிட்டு இருந்தாங்க. பாக்குறா என்னடா இது மீட்டிங் நடக்குது. சில தப்சீர்ல வருது உள்ளேயே தொழுவும் செய்தாங்களாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நெருப்புல இருந்து என்ன வெளியே வந்த பிறகு அவனுக்கே ஆச்சரியமா போச்சு. இப்ராஹிம் அவர்களே உங்களுக்கு நான் ஒரு விருந்து வைக்கலாம்னு நினைக்கிறேன், உன் விருந்துலாம் எனக்கு தேவையில்லைன்ட்டாங்க. நீ களிமா சொன்னா உன் விருந்தை நான் ஏத்துக்கிறேன்னா, களிமா சொன்னா என் ஆட்சி என்னை விட்டும் போயிரும், மக்கள் என்னை என்ன செய்ய மாட்டான், நம்ப மாட்டான். பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அவார்டுக்குரிய நபியாக அல்லாஹ் ஆக்குனான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வானுலக ரகசியங்களை பூமியின் ரகசியத்தை காட்டினோங்கிறான். என்ன காட்டினுங்கிறத இன்னைக்கு நான் சொற்பொழிவுல உங்களுக்கு சொல்லிட்டேன். இனிமேல் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அற்புதங்கள் என்ன, அவங்களுடைய இரக்க குணம் என்ன, அவங்களுடைய அல்லாஹ்வுடைய எத்தனை அதிசயங்கள் அவங்க வாழ்க்கையில வெளிப்பட்டதுங்கிறத இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்ல உங்களுக்கு நான் சொல்லிக்கிறோம். நீங்க குர்ஆன் ஓதும் போது இந்த ஆயத்தை நீங்க படிக்கும் போது இந்த ஆயத்துடைய விளக்கம் தான் இதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும் என்பதற்காக நம்ம சொல்லியிருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய வல்லமையை பார்த்து அல்லாஹ்வுடைய ஈமானை நாம் உறுதிப்படுத்தக்கூடிய நன்மக்களால் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.